நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழகத்துல சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா எட்டு மாதங்கள் மட்டுமே எஞ்சி இருக்கின்றன. திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் இப்போவே களப்பணியை தொடங்கிட்டாங்க. சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கின்ற அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து பேசி வர்றதையும் நம்ம பார்க்கிறோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பாஜகவை விமர்சனம் செய்து பேசி வருவதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த இரண்டு கட்சிகளின் தேர்தல் வியூகம் என்ன என்பது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். மூன்று விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திரு சாரநாத் அவர்கள், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்தன் அவர்கள் இணைய வழி மூலமாக நம்மோடு இணைந்திருக்கிறார். மூணு பேருக்கும் அன்பான வணக்கம். திரு சாரநாத், பிரதான கட்சி அப்படின்னும் போது அதிமுக தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி இருந்தும் பாஜகவை வந்து குறிவைத்து விமர்சனம் செய்வதற்கு என்ன காரணம்?
இல்லை, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை போன்ற ஒரு மிக முக்கிய, இந்தியாவிற்கே முக்கியமான தேர்தல். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியால் இதுவரை கால் ஊன்ற முடியாத மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடாக மட்டும்தான் இருக்கு. தனித்து நின்று கேரளாவில் கூட ஒரு தொகுதியை வெற்றி பெற்று விட்டார்கள். அப்போ இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியையும் அதிமுகவையும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய
நீங்க இது எப்படி புரிஞ்சுக்குது? கேரளால இப்ப வந்திருக்காங்க தான், ஆனா தமிழகத்துல சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்கே இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இங்க இருந்திருக்கிறாங்க.
தனித்து தனித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எந்த காலகட்டத்திலும் அவர்களுக்கு இருந்ததில்லை.
இல்ல, அப்படி இல்ல, கூட்டணியோட
ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயித்திருக்கிறார் பத்மநாபபுரத்துல, அதை விட்டுருவோம். அந்த சூழல் வைத்து பார்க்கும்பொழுது இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவோ தமிழகத்திற்கு பாஜகவினுடைய அடியாளாக அல்லது ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற அரசியல் புரிதலோடு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழ்நாட்டு அரசியலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது வந்து வெறும் சாதாரணமா வந்து இது வந்து பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் பூச்சாண்டி காட்டுறாங்கன்ற அந்த அப்படி பார்க்க தேவையில்லை. இது நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் கம்யூனிஸ்டுகள் ஆன்ற திரிபுராவில் இப்படிப்பட்ட அரசியல் மூலமாகத்தான் வந்தார்கள். கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கோவாவில் அப்படித்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது. இன்றைக்கு கம்யூனிசமும் காங்கிரசும் மட்டுமே போட்டி போட்டு கொண்டிருக்கிற கேரளாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது.
என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் அதிமுக என்பது வந்து ஒரு தனிநபர் மோகத்தினால் உருவாக்கப்பட்ட கட்சி. ஒரு அதுக்கு ஒரு தத்துவ கோட்பாடு கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட கட்சியை வந்து ஒரு கொள்கை அடிப்படையில் செயல்படக்கூடிய பாஜக என்கிற கட்சி வந்து மிக சுலபமாக கபலீகரம் செய்துவிட முடியும். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள தலைமை அதிமுகவிற்கு இல்லை.
தமிழகத்தை அதிகமான ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு கட்சி தன்னுடைய கட்சி கபலீகரம் செய்யப்படுகிறது அப்படின்றத உணராமலா இருப்பாங்க.
சூழல் சூழல் அதாவது எல்லாருக்கும் நமக்கு தெரிந்த அரசியலை விட மிக பல மடங்கு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் இருக்காது.
ஆ.
ஆனால் சூழல் என்று ஒன்று இருக்கிறது. என்ன சூழல்னா, பாரதிய ஜனதா கூட கூட்டணியே இல்லை என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென்று ஒரு நாள் அமித்ஷா வந்தவுடன் அவரோடு கை குலுக்கி கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், இது ஆஹா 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 அரசியலில் எதுவும் சாத்தியம்.
அரசியல்ல தான் இங்க எதுவும் எதுவுமே சாத்தியம் தானே.
ஆனால் அரசியலில் யாருமே தானாக தற்கொலை செய்து கொள்ள மாட்டார்கள். அரசியலில் சாத்தியம் என்பது தங்கள் லாபத்திற்காகத்தான். ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நாம் நாம் அறுதியிட்டு சொல்லலாம், அவர் தன்னுடைய லாபத்திற்காக கூட்டணி அமைக்கவில்லை, தன்னுடைய சூழலுக்காக கூட்டணி அமைத்திருக்கிறார் என்பது. ஏனென்றால் திரைக்கு வெளியே தெரியக்கூடிய விஷயங்களை மீறி திரைக்கு பின்னால் ஏதோ நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது நமக்கு தெரியாது. ஆனென்றால் தனக்கு நட்டம் ஏற்படக்கூடிய வகையில அவர்கள் நல்லா தெரியும். அதிமுகவில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டரையும் கேட்டு பாருங்க, பாரதிய ஜனதா கூட்டணி அவர்கள் விரும்புகிறார்களா, அவர்களுக்கு அதெல்லாம் லாபமான்னு கேட்டு பாருங்க. விரும்புவது விரும்பாதது கூட இருக்கட்டும், லாபமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை, அதிமுக பாஜகவோடு இணைவதால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய நட்டம் என்றுதான் அவர்கள் சொல்வார்கள்.
நீங்க சொல்றத உண்மை அப்படின்னு எடுத்துட்டாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல பாஜக இல்லாம தனியா தானே அதிமுக போட்டிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு வெற்றியை தொண்டர்கள் கொடுத்துருக்கணும் தானே, அப்படி நடக்கலையே.
இல்ல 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 அன்றைக்கு வெற்றியை கொடுக்கவில்லை என்பதை விட அன்றைக்கு வந்து அதிமுக தனது தனித்தன்மையாவது நிரூபித்தது.
சரி,
இப்பொழுது மீண்டும் தன்னை அதிமுக இழந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற தோல்வியின் பின்பு கூட எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எல்லோரும் என்ன சொன்னார்கள்? பாஜகவோடு எந்த கூட்டு எந்த காலகட்டத்திலும் கூட்டணி கிடையாது. சி வி சண்முகம் உள்ளிட்ட ஜெயக்குமார் உள்ளிட்ட எல்லோரும் என்ன சொன்னார்கள்? பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததால் தான் நாங்கள் தோற்றோம் என்று சொன்னார்கள்.
திமுக சொன்ன எல்லாமே செஞ்சிருக்கா? திமுக சொல்லாத செய்யறாங்க, அது சொல்லிட்டு ஒரு தடவை கூட தடமாறியதே கிடையாதா? அதுக்கு சான்று சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல சொல்லிட்டு தடம் மாறுவதுன்றதை பத்தி நான் சொல்லல. அரசியல்ல நீங்க சொன்னது போல அரசியல்ல மட்டும் இல்லைங்க, பொதுவா நிறைய பேர் சொல்லுவாங்க அரசியல்ல வந்து யாரும் எப்படி ஒன்றாலும் மாறுவார்கள். அரசியல் ஆமா, நிரந்தர எதிரிகள் கிடையாதுன்னு அரசியல்ல மட்டும் கிடையாதுங்க, தனி நபருக்கும் அதான்.
நிரந்தர எதிரிகளும் கிடையாது, நிரந்தர நண்பர்களும். சரி,
இன்றைக்கு எதிரியாக இருப்பவர்கள் நாளைக்கு நண்பராகலாம். அது அரசியல்ன்றாலும் வெளிப்படையா தெரியுது. எப்படி சினிமாவில் இருப்பவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை வெளிப்படையாக தெரிகிறதோ, பரவலாக பேசப்படுகிறதோ, அப்படிதான் தனிநபர் வாழ்க்கையிலும் அப்படிதான். யாரும் நிரந்தர எதிரி கிடையாது, தேவைக்கேற்பட்ட மனிதர்களும் மாறுவார்கள். அப்படிதான் அரசியல்லையும். ஆனால் அரசியலில் நட்டத்திற்காக கூட்டணி மாறுவார்கள் என்று சொன்னால் நட்டத்திற்காக தன்னுடைய பேச்சை
நீங்க தான் திரைக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுன்றதையும் சொல்லிட்டீங்க. அங்க நட்டம் ஏற்படும்ன்றதையே நம்ம எப்படி அது அது எப்படி விவாதத்துக்கு
நிச்சயமா நட்டம் ஏற்படும்ன்றது அதிமுகவினர் தானே சொல்றாங்க, நம்ம சொல்லலையே. அதிமுகவோடு இணைந்ததுக்கு பின்பாக அன்வர் ராஜா என்ன சொல்றாருன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எந்த காலகட்டத்திலும் தமிழ்நாட்டில் காலூன்ற விட மாட்டோம் என்று சொல்லுகிறார்.
சொன்னார். ஆ, ஆ. ம்.
அப்போ அவர்களுக்குள் ஒரு மனப்பூர்வமான உடன்பாடு செய்ய வேண்டும். அதாவதுங்க, அரசியல்ல கூட்டணி எதற்காக? ஐந்து பிளஸ் மூன்று என்பது பத்தாகணும், பதினஞ்சாகணும், இருபதாகணும்ன்றது தான். அஞ்சு பிளஸ் மூணுன்னு சேர்ந்ததுக்கு அப்புறம் அது ரெண்டாதான் ஆகும்ன்ற தெரிந்தும் கூட்டணி சேருகிறார்கள் என்று சொன்னால் அப்போ அவர்களுக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த நெருக்கடி எங்கிருந்து வருகிறது என்பதை பற்றி நாம புலனாய்வு செய்ய முடியாது.
சரி.
ஆனால் ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கிறது. அந்த நெருக்கடியின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் பாரதிய ஜனதா கட்சியை நேரடியாக எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழக அரசியல் இருக்கிறது.
நீங்க வச்சிருக்கிற அந்த கேள்வி உங்களுக்கான என்னென்னலாம் நீங்க யோசிச்சீங்களோ அதுக்கான பதிலை வந்து திரு வெங்கடேசன் கிட்ட கேட்போம். முதல்ல வந்து தற்கொலை பண்ணி கொள்வதற்கு சமம் அதான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்க. அப்படி ஒரு நட்டத்தை சந்தித்தும் அந்த கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. என்ன உங்க விமர்சனத்துக்கு பதில் கிடைக்குதுன்னு திரு வெங்கடேசன் கேட்க.
இப்ப சாரநாத் அண்ணன் சொன்னதுல ஒரு விஷயத்துல நான் பெரிய முரண்பாடு படுறேன். அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து கூட்டணி வச்சுதான் ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப திமுக வந்து கூட்டணி இல்லாம ஆட்சி பிடிக்கிறாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரையும் திமுக கூட்டணி இல்லாமல் தனி பெரும்பான்மையா ஆட்சி அமைச்சிருக்காங்களா? ஒரு தேர்தல் சொல்லுங்க. அறுபத்தி ஏழு எடுத்தாங்க, எழுபத்தி ரெண்டு எடுத்தாங்க, எழுபத்தி ஏழு ஆட்டம் எம்ஜிஆர் ஒரு பதிமூணு வருஷம் வீட்டுக்கு அமைச்சாரு. அதுக்கப்புறம் வந்து பெரும்பான்மை இல்லாம போனாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் காங்கிரஸும் கை கொடுத்தது. அதுக்கப்புறம் தொங்கு சட்டசபை மூச்சுக்கு முன்னூறு தடவை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அமர் மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசு அவமானமே படுத்துனாங்க.
ஆமா
இன்றைக்கு கூட நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல நாலரை வருஷம் ஆட்டாங்களே, தேனும் பாலும் ஓடுதுல, தனிச்சு நில்லுங்க, ஏன் கூட்டணி பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க? கேள்வி வைப்பாங்களா? சண்முகம் உங்களை போட்டு டார் டாரா கிழிக்கிறாரா? சண்முகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் ஒவ்வொரு மேடையிலும் திமுக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லைன்னு சொல்லி கிழிக்கிறாரா இல்லையா?
சொல்றேன்.
மௌனம் கேட்கறீங்களா? துரை வைகோ சொல்றாரா இல்லையா? நாங்க மினிமம் பன்னெண்டு தொகுதி எங்களுக்கு வேணும், எட்டு தொகுதி வென்றெடுத்தாதான் எங்களுக்கு தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்றாரா இல்லையா?
இல்ல சொல்றாரு. ஆனாலும் எத்தனை தொகுதி கொடுத்தாலும் நாங்க வந்து திமுக கூட்டணி தான் தொடருவோன்றதையும் உறுதி செஞ்சாங்க.
அதாவது அவங்களுக்கு போக்கடை இல்லைங்க, வழி இல்லை.
அதுவும் சொல்லிட்டாங்க.
இப்ப திருமானனே எடுத்துக்கிறேன், அண்ணனுடைய தலைவர் திருமானனே எடுத்துக்கிறேன். திருமானன் வந்து டிஎம்கே, அதாவது டிஎம்கே கூட்டணி விட்டு வெளியில வந்தாருன்னா, அவர் அதிமுக கூட்டணியோ விஜயோட கூட்டணிக்கோ இன்கேஸ் சென்றாருன்னா திருமானனுடைய கட்சியை திமுக உடைக்கும். இதற்கு பயந்தா அவங்க அங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் கொள்கை கூடி என்ன இவங்க கொள்கை கொள்கை குன்று சொல்லுங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் என்ன கொள்கை குன்று இருக்கு? இவங்களுடைய கொள்கை குன்றும் அவங்க திமுகவோட கொள்கை குன்று என்ன ஒத்து போகுது சொல்லுங்க? என்ன மேனிஃபெஸ்டோ இருக்கு? இவங்க சொல்றாங்க என்ன பாஜக ஆரம்பிச்சதுக்கு வந்து மேனிஃபெஸ்டோவே இல்லை. அவங்களுக்கு வந்து தேர்தல் வாக்குறுதி மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு கொள்கை இல்லாம கொள்கை இல்லாம இருபது இருபது மாநிலத்தை நாங்க ஆண்டுட்டு இருக்கோம். கொள்கை இல்லாம ஆண்டுறோம். இருபத்தி ஏழு ஆண்டுகள் பிடிச்சி டெல்லியை பிடிச்சிருக்கோம், மகாராஷ்டிரா பிடிச்சிருக்கோம், ஹரியானா பிடிச்சிருக்கோம், ஒடிசா பிடிச்சிருக்கோம். கொள்கை இல்லாம பிடிக்க முடியுமாங்க? சும்மா போயிட்டு ஓட்டுல போயிட்டு நீங்க எங்க ஓட்டு போடுங்க, நாங்க வந்து இப்ப பிரபலமான போட்டுருவாங்களா?
அண்ணன் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு.
அதுல
பாரதிய ஜனதா கொள்கை உள்ள கட்சி, அதிமுக கொள்கை கோட்பாடு இல்லாமல் வந்த கட்சி என்பதால் ஈஸியாக பரிசோதனை செய்வதால் சொன்னேன்.
நீங்க சொன்ன பதிவு தான் நான் சொல்றேன். இல்லைன்னா நீங்க அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் எந்த புள்ளியில ஒன்று சேரலன்னா கடவுள் மறுப்பு கொள்கை இல்லாத புள்ளியில் ஒன்று சேர்கின்றன. இன்றைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்காரா இல்லையா? எந்த பொருள் இருக்காரு? இந்து கடவுள் மட்டும் இல்ல அப்படின்ற கொள்கையில் இருக்காருல.
இல்ல, இது இதுல நான் முரண்படுறேன். இல்ல, அவங்க ஆட்சியில தான் அதிகமான குடமுழுக்கு நடத்தப்பட்டது, வெள்ளி விழா நடத்தப்பட்டது எல்லாமே வந்து அதை
ஏங்க அது ஆட்சி கூட அது அறநிலையத்துறையோட வேலைங்க. ஏங்க ஏங்க
பேரறிஞர் அண்ணாவே ஒன்றே குலம் ஒருவனே
பதிவு செஞ்சிருக்காங்க.
போக்குவரத்துறை அமைச்சர் போ
தேவன் தானே.
நடந்திருக்கு, நடந்திருக்கு,
பாருங்க, போக்குவரத்துறை அமைச்சர்
திமுக விட கோட்பாடு கடவுள் மறுப்பு இல்லையே.
நடந்த விஷயத்த நான் சொல்றேன்.
சரிங்க, போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் வேலை என்ன? பஸ் வாங்குறதாங்க அவர் வேலை. அறநிலையத்துறையோட வேலை என்னங்க? கோயில் குடமுழுக்கு பண்றதும் உண்டியல் பணத்தை வச்சும் கோயிலுக்கான எல்லா சேவைகள் பண்ண அந்த வேலைக்கு தாங்க அவர் உட்கார வச்சிருக்கோம்.
இல்ல, அந்த வேலையை சரியா செய்யறாங்கன்னு அர்த்தம். நீங்க பேசும்போது அதானே தெரியும்.
ஏங்க செய்ய சரியா செய்யாம அப்படி நீங்க அமைச்சரா வரீங்க? அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட் அவங்க செஞ்சு நீங்க சாதனையா சொல்றீங்க, எனக்கு புரியல.
அப்ப சாதனையே இல்ல.
நீங்க குடமுழுக்கு பண்றேன், நான் கும்பாபிஷேகம் பண்றேன், அதை பண்றேன், அதுதாங்க உங்க வேலை.
நீங்க கடவுள் மறுப்பு கொள்கையா? அதுதாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, செஞ்சதை அவங்க சொல்லிருக்காங்கன்றதை நீங்களும் ஒத்துக்கிறீங்க தானே?
ம். ஏங்க சரி சரி, நான் உங்களோட இதுக்கே வரேன், உங்களோட இதுக்கே வரேன்.
அது அவங்க வேலைதான்.
நீங்க வந்து நாங்க இவ்வளவு நிலத்தை மீட்டோம்னுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நீங்க யார் ஆட்சி போடுறது? யார் ஆட்சி செய்யறாங்க? திமுக, அதிமுக, மதிமுக. அப்ப நிலத்தை யார்கிட்ட இருந்து மீட்டுறீங்க சொல்லுங்க? யார்கிட்ட இருந்து மீட்டீங்க? யார்கிட்ட இப்ப படம் காட்டிட்டு இருக்கீங்க? யார்கிட்ட பொய் சொல்றீங்க? தப்பான தகவலை பதிவு வைக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பக்த பக்தவச்சல இறங்கி நீங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரையும் திமுக அதிமுக தான் மாற்றி வந்திருக்குன்னா, அப்ப நான் நிலத்தை ரெண்டாயிரம் இருபத்தாயிரம் ஏக்கர் மீட்டினேன், நாற்பதாயிரம் ஏக்கர் மீட்டினேன், யார்கிட்ட வந்து மீட்டினீங்க?
ரெண்டு கட்சி தான். யாருகிட்ட?
ஒண்ணும் இவங்கள்ட்ட இருக்கணும், அவங்கள்ட்ட தானே இருக்கணும். அதான் நிதர்சனமான உண்மை. அது பொது வழியில சொல்லுங்க. திமுக காரங்கள் ஆக்கிரமித்து பண்ண நிலத்தை நாங்க மீட்டணும்னு சொல்லுங்க. அதை ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
அப்படி இல்லையே, மீட்ட எல்லா நிலமும் அரசியல்வாதிகள் கிட்டதான் இருக்குன்றதுக்கே ஒரு நிரூபணம்.
பொத்தாம் புதிதா கடந்து போறீங்க. ஏங்க இன்னைக்கு வீட்டுக்கு வீடு அரசியல்வாதி இருக்காங்க, வீட்டுக்கு வீடு ஒரு நடிகர் இருக்காங்க. நல்லா கேட்டுங்க. நீங்க வேணா இப்ப டேட்டா எடுத்து பாருங்க. ஒரு வீட்டுல ஒரு கட்சியை சார்ந்தவர் யாரோ ஒருத்தர் உறுப்பினரா இருக்காங்க, அந்த கட்சிக்கு இப்ப வேலை செய்யறாங்க. வீட்டுக்கு வீடு ஒருத்தர் நடிக்கிறாங்க, ரீல்ஸ்லயோ டிக்டாக்கோ ஏதோ ஒண்ணுல ஒருத்தர் நடிக்கிறாங்க. நீங்க காலகட்டம் எப்படி இருக்கு யாருக்குமே தெரியாதெல்லாம் சொல்லாதீங்க. எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுட்டு தான் இருக்கு.
சரி,
எல்லாரும் நான் இன்னொன்னு பெருசா நான் வந்து சொல்றேன். இவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இணைந்ததை மட்டும் நோக்கியே திருமாவளவன் பேசுறாரு. இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு அண்ணா. என்ன கொடுத்திருக்காருன்னா, நாங்கள் அதிமுக நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சொல்றேன். உங்களுக்கு ஏன் அந்த கவலை? நீங்க இப்ப எடப்பாடி அவரோட ரோட் ஷோ வாழ்த்து தெரிவிச்சார் நேத்து. இன்னைக்கு எடப்பாடி வந்து ஒரு திருமாவளவனுக்கு ஒரு கேள்வி வச்சேன்னா, நீங்க நல்லா இருக்கணும் தான் நாங்க சொல்றோம். அவங்க நல்லா இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க, கூட்டணி வைக்கிறாங்க வைக்காம போறதா அவங்க கட்சியோட பிரச்சனை. உங்களுக்கு மல்லை சத்தியாக மதிமுக என்ன பிரச்சனை அதை பாருங்க. மக்கள் நீதி மய்யத்தை நீங்க கபலீகரம் பண்ணீங்களா அதை சொல்லுங்க. இன்னைக்கு திமுக சொல்லிட்டார், பாஜக எந்த கட்சி உள்ள போனா அந்த கட்சியை கபலீகரம் பண்ணிடுது. நீங்க காங்கிரஸை கபலீகரம் பண்ணது யாரு தமிழ்நாட்டுல? திமுக. மல்லை சத்யா நீங்க வெளியே போயிட்டாரு. நீங்க மதிமுகன்னு ஒரு திமுக எதிர்த்து கட்சி ஆரம்பிச்ச மதிமுக கபலீகரம் பண்ணது எந்த கட்சி? திமுக. மக்கள் நீதி மய்யம் திமுகவை அடித்து உதைத்து ஸ்டார்ட் எடுத்து டிவியை உடைச்சி பெரிய படம் காட்டின கமலஹாசன் ராஜ்யசபா சீட்டு கொடுத்து இன்னைக்கு செல்லா காசாகி கபலீகரம் பண்ண கட்சி திமுக. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஏன் பண்ணாம இருக்காங்கன்னு தெரியல. வெளியில போறேன்னு சொன்னா அதையும் பண்ணிடுவாங்க. ஒட்டுமொத்த கட்சியை ஒண்ணு அடிமையாக்குறாங்க, இல்ல கபலீகரம் பண்ணிட்டு நீங்க பண்ணிட்டு பாஜக கபலீகரம் பண்ணுது, பாஜக கபலீகரம் பண்ணுது தவறான தகவலை பொது வழியில சொல்லாதீங்க.
இன்னொரு விருந்தினர் இருக்காரு.
கபலீகரமும் பண்ணியிருந்தால் இன்றைக்கு இருபது மாநிலத்தை நாங்கள் ஆண்டிருக்க முடியாது.
திரு கே கே ஆர் ஆதித்தன், பெரிய அளவுக்கு பாஜக வந்து தொடர்ச்சியா விமர்சனம் பண்றதை பாக்குறோம். திமுக வந்து எங்க பேசினாலும் அதுல வந்து கண்டிப்பா பாஜக பத்தின ஒரு விமர்சனம் இருக்கத்தான் செய்யுது. கல்லூரி நிகழ்ச்சியில பேசுற முதலமைச்சர் கூட சொன்னாரு, காந்தி வழி பெரியார் வழி இப்படி நிறைய நம்ம போறதுக்கான வழிகள் இருக்கு, கோட்சே வழியில யாரும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறது?
அதாவது ஆட்சியை தக்க வைப்பவர்களுக்கும் ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கும் மோதல் தான் அரசியல். அப்படி பார்க்கும்போது இப்போ எடப்பாடி வந்து ஆட்சியை பிடிக்கணும், அவர் அந்த நிலைமையில இருக்காரு. ஸ்டாலின் வந்து ஆட்சியை தக்க வைக்காரு. ஆட்சி தக்க வைக்கும் போது அவங்க எதிர்க்க வேண்டியது யாரா இருக்க முடியும்? எடப்பாடி ஆட்சி அஞ்சு வருஷமா இல்லை, அவரை மீண்டும் மீண்டும் குறை சொல்றது அர்த்தம் இல்லை. ஆனால் மத்தியில் வந்து ஆளுங்கட்சி பாஜக இருக்குது, அவங்க கூட்டணினால பாஜகவை ஏற்று ஆட்சி பண்றாங்க. அவங்க தொடர்ந்து பாருங்க, கடந்த சில மாதங்களாக இந்த உரிமை மீட்பு போராட்டங்கள், அந்த மும்மொழி திட்டம், அந்த நீட்டு தொகுதி வரலாம் போராட்டமே நடத்துறாங்க. ஒரு ஆளுங்க தமிழ்நாட்டில் ஒரு ஆளுங்கட்சியா இருந்துட்டு மத்திய அரசு ஏற்று போராட்டம் நடத்துற மாதிரி இங்கே உள்ள எதிர்கட்சி மாதிரி அவங்களும் போராட்டம் நடத்துறாங்க. அதைத்தான் அவங்க மெயின் பண்றாங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி அதிமுக வந்து ஒழுங்குது அப்படின்னு இன்னைக்கு சேகர்பாபு கூட சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அதுக்கு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமியோட சில கருத்துக்கள். ஏன்னா அதிமுக ரீசெண்டாக அந்த கல்லூரி சர்ச்சைகள், கோயிலில் வந்து கல்லூரி கட்ட நிறுத்தி ஒரு ஏதோ உயர் நீதிமன்ற ஒரு பிரச்சனையை வந்து வச்சுக்கிட்டு அவர் பேசிட்டாரு. அதுக்கு இப்போ எல்லாரும் போட்டு அவரை எதிர்த்து பேசிட்டாங்க இந்த மாதிரி. ஆனால் கோயிலில் தான் அந்த காலத்துலேருந்தே குருகுலம் இருந்துச்சு, இன்னைக்கும் வேத பாடசாலை நடத்துகிறாங்க. ஆனால் கோயிலேருந்து கல்வி சாலை நடத்துறதுல தப்பு இல்லை. அதை போய் அவர் விமர்சனம் பண்ணதுனால இன்னைக்கு எதிர் விமர்சனம் ஆளாயிருக்காரு. அதை வச்சு தான் நீங்கள் வந்து பிஜேபியினுடைய சங்கியா மாறிட்டீங்களா, திமுக வந்து குற்றச்சாட்டு. எடப்பாடி இன்னைக்கு தான் நேற்று இன்னைக்கு தான் கொஞ்சம் கடுமையாக தாக்குறாரு. மற்றபடி எடப்பாடி வந்து பிஜேபி வந்து கபலீகரம் பண்ணுது, அதுக்கு எடப்பாடி பழிச்சு விட்டார். எந்த கொம்பானாலும் அதிமுக வந்து கபலீகரம் பண்ண முடியாதுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாலே போன வாரமே சொல்லிட்டார். இருந்தாலும் மத்தியில் உள்ள ஆளுங்கட்சியை எதிர்க்கவே தான் அந்த திமுக தொடர்ந்து அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறது. அதனாலதான் அந்த வியூகம் பண்ணியிருக்காங்க. எடப்பாடியை பொறுத்தவரையில அவரு ஆட்சிக்கு வந்து திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சிக்கார். இன்னைக்கு கூட இப்போ விழுப்புரத்துல கூட நாங்கள் ஆடு விவசாயிகள் பேசும்போது ஆடு மாடு கொடுத்தோம், நகையெல்லாம் கொடுத்தோம், அந்த தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கடுமையாக பிரச்சாரம் ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்தவரை இந்த தடவை ஆட்சிக்கு வந்தால் தான் அவர் அதிமுகவை கைப்பற்றுவதை நீடிக்க, கைப்பற்றிய பிறகு உள்ள இதை வந்து நீடிக்கும். இல்லாட்டா அதிமுக இழக்க வேண்டிய வரும் அவர் இந்த தடவை விட்டார்னா. அது அந்தனால அவர் கடுமையாக போடுறாரு. அதனால அந்த ஒரு காரணத்துக்காக தான் பிஜேபி கூட கூட்டணியையும் வச்சிருக்காரு, அவங்க சொல்படி பலப்படுத்தி வச்சிருக்காரு. மற்ற கட்சிகளோட பிஜேபிக்கு ஆதரவாக உள்ள பல மற்ற கூட்டணி கட்சிகளோட அவர் வந்து பெருசா கருதுறது இல்லை. என்ன ஜனகரன்லாம் ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு, எங்களை அவரு அழைக்கல, கூட்டத்துக்கு அழைக்கலன்னு. ஏன்னா மத்தியில் ஆட்சி யார் இருக்கான்னு தெரியும் எடப்பாடி.
போன போன சட்டமன்றம் பாராளுமன்றம் இதெல்லாம் பண்ண என்னதான் எடப்பாடியை நீங்க குற்றம் சொன்னாலும் சரியில்லைன்னாலும் ஓட்டு வங்கியை வந்து அவங்க ஒன்றும் குறைக்கல, பெரிய அளவு ஒன்றும் குறைக்கல. திமுக கம்பேர் பண்ணும்போது மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் அப்படிதான் வருது. அதனால அது நம்பிக்கை இருக்கிறனால மீண்டும் பிஜேபி மட்டும் ஒரு ஆட்சியில மத்தியில ஆட்சியில் இருக்கிறனால கையில வச்சுக்கிட்டா நமக்கு ஒரு எல்லா வகையிலும் ஹெல்ப்பா இருக்கும், மற்றவங்கள பர பார்த்துக்கலாங்கிற நிலைமையில தான் இருக்காரு. இன்னொன்று அவர் சொன்னார், இந்த மாதிரி இன்னொரு பிரச்சனை சொன்னாங்க, இந்த மாதிரி தி சின்ன சின்ன கட்சிகள்லாம் இணைக்குதான்ட்டு. நமக்கே தெரியும் பிஜேபியில சரத்குமார் இரவோட இரவா முடிவெடுத்த ஒரு கட்சி இணைச்சாரு. இப்பவும் அண்ணா பாமக நடக்கிற மோதல், வைகோ மதிமுக நடக்கிற மோதல் எல்லாம் அன்புமணி, துரை வைகோ போன்றவெல்லாம் பிஜேபி சார்பாக இருக்கிறார்கள். அதனாலதான் அந்த கட்சியில மோதல்கள் வரும்னு ஒரு சொல்றாங்க, இந்த கட்சிக்காரங்களை சொல்றாங்க. இன்னைக்கு மூணு வருஷமா என்னைக்கு எந்த பிரச்சனையினால வைகோ கட்சி ஆரம்பிச்சாரோ அதே பிரச்சனை வந்து நிக்குது மதிமுக பழையபடி அவர் பையனால. அங்க வந்து மல்லை சத்யாவினை துவங்கி சொல்லி பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த சின்ன சின்ன கட்சிகளும் உடையிற காரணம் இந்த இந்த மாதிரி, அதாவது அடுத்த கட்ட தலைவர் வரும்போது வாரிசு தலைவர் வராங்களா, வாரிசு தலைவர் வந்து இப்ப திமுக வாரிசு தலைவர் தான் வராங்க, இவங்களும் வாரிசு தான் வராங்க. ஆனா திமுக உள்ள வாரிசு தலைவர் வந்து அவரும் அடிபட்டு எமர்ஜென்சி அடிபட்டு மிதிப்பட்டு வந்து அவங்க அப்பா இருக்க வரைக்கும் தலைவர் ஆகாம அதுக்கு பிறகு தான் வந்தார். இங்க அப்படி கிடையாது மற்ற சின்ன குடும்ப கட்சிகள் எல்லாம். அதனாலதான் அவங்கெல்லாம் பிளவுகளை சந்திக்கிறதுக்கும் மற்ற செல்வாக்கு சரிவதற்கும் காரணமா இருக்கு. இருந்தாலும் இப்போ இன்னொன்னு சொன்ன விடுதலை சிறுத்தைகள் சொல்றாரு, விடுதலை சிறுத்தைகள் கூட இப்போ திமுகவிலே முணுமுக்கு முணுமுணுக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு நிர்வாகி சொல்லிக்காரு, திமுகவில் மந்திரிகள்கிட்ட ஜாதி பிரச்சனை இருக்கு, ஜாதி பாக்குறாங்க அப்படின்னு ஒரு விடுதலை சிறுத்தை நிர்வாகி சொல்லியிருக்காரு. அப்போ ஒவ்வொரு கட்சியிலும் குமுறல் இருக்கத்தான் செய்யும். அதனால தேர்தல், ஓட்டு, வெற்றி இதுக்காக வந்து அவங்க வந்து அதை கட்டுப்படுத்திக்கிட்டு கூட்டணி. இன்னொரு முக்கியமான இதுவும் சின்ன கட்சிகளுக்கு அது முக்கிய தேவையா இருக்கு, அதனால வச்சிருக்காங்க. மற்றபடி திமுக அதிமுக எங்களுக்கு ரெண்டு பேர் தான் போட்டி இருந்தா கூட ஸ்டாலின் வந்து அந்த அதிமுகவை கவனிக்காத மாதிரி வச்சுக்கிட்டு பிஜேபியை மட்டும் அவரு க குறை சொல்ற காரணம் மத்தியில் அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, மத்திய அரசை அங்க வந்து மக்கள்கிட்ட ஒரு ஓட்டு வாங்கலாம் ஒரு கட்டமைப்பு தமிழ்நாட்டில் எப்பவுமே இருக்கு. ஏன்னா பிஜேபி எடப்பாடி கூட அப்படிதான் சொன்னாரு, போன எலெக்ஷன்ல அப்படிதான் பண்ணாரு. அந்த கட்டமைப்பை பத்தி தொடர்ந்து அவர் பண்றாரு.
அதான் நீங்க சொன்னதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த முறை ஆட்சியை பிடிக்கலன்னா ரொம்ப கஷ்டம், அது கட்சியில வந்து முக்கியமான பொறுப்பும் நமக்கு இல்லாம போயிடுமா அப்படின்னு ஒரு அச்சம் இருக்குன்னு ஒண்ணு சொன்னீங்க. இன்னொன்னு புதுசா ஒரு விஷயம் இப்படி கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க, அனுமானத்தின் அடிப்படையில உங்க உங்களுக்கு வந்த செய்தியின் அடிப்படையிலயோ. பாமக மதிமுக இந்த கட்சிக்குள்ள இப்ப பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற பாமகவா இருக்கட்டும், பிரச்சனை வந்த மதிமுகவா இருக்கட்டும், இப்போ வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்க அந்த பிரச்சனை கூட பிஜேபி காரணமாக இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கும் அப்படின்றதும் புதுசா ஒண்ணு சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம பேசலாம். திரு சாரநாத்.
பாஜகவோட அதிமுக சேரும் பட்சத்துல, இப்ப சேர்ந்துட்டாங்க, கூட்டணி உறுதியாயிடுச்சு, உங்கள் கட்சி அழிவதற்கான வாய்ப்பு இருக்கு, கபலீகரம் செய்திடும் அப்படின்றத திருமாவளவன் வந்து சொன்னாரு, நம்ம பார்த்திருந்தோம். நாங்க இப்படி கூட்டணி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற கேள்வியை வந்து முன் வச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தின் போது. அப்படி என்ன பாசம் அதிமுக மேல இப்போ உங்களுக்கு?
இல்ல இல்ல அதிமுக வந்து பெயரளவில் இருந்தாலும் அதுக்கு பெரிய அரசியல் தத்துவ கோட்பாடு இல்லை என்று சொன்னாலும் அது ஒரு திராவிட கட்சி.
சரி,
அது திமுக எதிர்ப்பிலிருந்து உதிர்த்த கட்சியாக இருந்தாலும் அதற்கு அடிப்படையில் அது ஒரு மதசார்பற்ற கட்சி மதசார்பற்ற கட்சி.
சுருக்கமா நேரம்.
அப்படிப்பட்ட கட்சி ஒரு மதவாத கட்சியோடு, நான் சொன்னதை வந்து அண்ணனும் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. பாரதிய ஜனதா ஒரு கொள்கை கோட்பாடோடு இயங்கக்கூடிய கட்சி. அந்த கொள்கைக்காக எல்லாவற்றையும் அர்ப்பணித்து செயல்படக்கூடிய ஆர் எஸ் எஸ் பின்புலத்தோடு செயல்படக்கூடிய கட்சி. அந்த கட்சி இப்படிப்பட்ட ஒரு மதசார்பற்ற தத்துவத்தை கொண்ட அதிமுகவை கபலீகரம் செய்துவிடக் கூடாது என்கிற தமிழ்நாட்டு மக்களின் மீது, தமிழ்நாட்டின் மீது இருக்கிற அக்கறையால் தான் எங்கள் தலைவர் வந்து அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இது வந்து அந்த கூட்டணியின் மீது இருக்கிற வெறுப்போ அல்லது ஆர்வமோ கிடையாது. இது தமிழ்நாட்டிற்கு பாதிப்பாகிவிடக் கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் மதங்களை கடந்து, சாதியை கடந்து ஒரு குறிப்பிட்ட கோட்பாட்டின் அடிப்படையில் தமிழர்களாக திரண்டு கொண்டு திரண்டு இருக்கிற சூழலில் இப்படிப்பட்ட பிரிவினைவாத சக்திகள் தமிழ்நாட்டில் அரசியலில் கோலோச்சி விடக் கூடாது என்கிற அக்கறை மட்டும்தான் எங்கள் தலைவருடைய கருத்துக்கு இருக்கிற பின்னணி என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆஹ் அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமக்கு தெரியும், பாஜக இல்லாம இவங்க தனியாக தான் நின்னாங்கன்றதும் பார்க்க முடியுது. இவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்கிற திருமாவளவன் அப்போ வந்து அதிமுகவோட சேர்ந்து கூட பயணிச்சிருக்கலாம் தானே?
இல்ல, அன்னைக்கே எங்க தலைவர் சொன்ன ஒரு முக்கிய முக்கிய முக்கியமான செய்தியை பல பேர் வந்து அதை மறைக்கிறாங்க. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு இணையாது என்கிற நிலைப்பாட்டை எடுக்குமா என்பதில் எங்களுக்கு இன்றைக்கும் சந்தேகம் இருக்கிறதுன்னு சொன்னாரு. அன்னைக்கு சொன்னாரு, இன்னைக்கு நடந்திருக்குது. தொடர்ச்சியாக அவர் பல கூட்டங்களில் அதை சொல்லியிருக்கு.
அந்த ஐயம் இருந்ததுனாலதான் அவர் அன்னைக்கு கரம் கோர்க்கல.
ஐயம் இருந்து கொண்டே இருந்திருக்குது.
ஆஹ்
அதற்கு முன்பாக கூட சொன்னார், நாங்கள் இப்போ கூட்டத்துல ஒண்ணு சொன்னாரு, நாங்கள் அதிமுகவோடு கூட இணைய முடியும், ஆனால் அதிமுக முதலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு அரசியலில் தெளிவாக இருக்க வேண்டும், அதை இருக்க மாட்டோம்.
ஆஹ் அது பலமுறை சொல்லிட்டாரு, பாஜக பாமக இருக்கிற இடத்துல நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அப்போ தெளிவான கோட்பாட்டின் அடிப்படையில் செயல்படவில்லை என்பது நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. எங்கள் தலைவர் வந்து தன்னை அரசியல் ராஜதந்திரி என்று சொல்வதில்லை, ஆனால் கொள்கை ரீதியாக அரசியலில் ஒரு தல் ஒரு குறிப்பிட்ட நேர்மையான தன்மையோடு இயங்க வேண்டும் என்று விரும்ப விரும்பக்கூடியவர், விரும்பக்கூடிய கட்சி எங்கள் கட்சி.
உம்
அந்த அடிப்படையில அதிமுகவினுடைய செயல்பாடுகளை சந்தேக கண்ணோடு தான் பார்த்தோம்.
சுருக்கமா
அது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு.
நடந்துச்சு. அக்கறையின் காரணமா தான் சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லுங்க திரு வெங்கடேசன். நிறைவு கருத்தா.
இல்ல, அவங்களோட அக்கறை அவங்களோட அக்கறை வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை எனக்கு கொடுக்குது. திமுகவோட தானே இப்போ உங்க கூட்டணியில இருக்காங்க. இதே திமுக பாஜகவோடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி வச்சிருந்தாங்களே, மந்திரி சபையில திமுக இடம் பெற்றிருந்தாங்களே. இவங்க தான் கொள்கை குன்றாச்சே, நீங்க தான் வந்து மதவாதத்தை எதிர்க்கிறீங்க, சனாதனத்தை எதிர்க்காச்சே. திமுக கூட்டணி ஏற்கனவே வந்து பாஜகவோட வந்து ஒரு கூட்டணி வைத்து ஆட்சி அமைச்சு மந்திரி சபையிலும் இடம் பிடித்து உடம்பு சரியாம இந்த முரசொலி மாறன் கிட்டத்தட்ட பல வருஷமா எம்பியா இருந்தார், உடம்பு சரியாம இந்த வாய்ப்புகள்லாம் கொடுத்தப்ப அதே இது திமுக கூட்டணியோட ஏன் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி சேரணும்? நீங்க தான் ஆல்ரெடி இருந்துட்டீங்களா? அன்றைக்கு ஒரு கொள்கை, இன்னைக்கு ஒரு கொள்கை பாஜகவுக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கட்சி ஆரம்பிச்சது இன்னைக்கு வரையும் பாஜக ஒரே கொள்கை தானே, மாற்று இல்ல. தீன்தயாள் உபாத்யாயோட ஆஹ் ஒடுங்கியிருந்த மனிதநேயம் தான் பாஜகவோட பிரதான கொள்கை. அந்த கொள்கையை நோக்கி தான் இந்த இந்த கட்சி நகருது. அன்றைக்கு ஆயிரத்தி இந்த தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு கொள்கை வச்சிருந்தோம். இப்ப வந்து இவங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறனால பாஜக கொள்கையை மாற்றிருக்கா? முதல்ல ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்க. பா
நீங்க சொல்ற அந்த காலகட்டத்துல விசிக திமுகவோட இருந்துதா?
இருந்தது இருக்குங்களா, இருந்துச்சுல. இப்ப இவங்க சொல்றது என்ன, அதிமுகவுல பாசத்துக்காக இதை உங்களுக்கு பதிவு செய்யறேன்.
இப்ப இருக்கிறாங்க.
இவங்க அதிமுக அதிமுக மிகப்பெரிய ஒரு பாசமா காட்டுறாங்களே, இந்த பாசம் இருக்கிறப்ப திமுக வந்து பாஜக மதவாத கட்சின்னு தான் நீங்க வந்து பிரகடனம் பண்றீங்க.
சுருக்கமா
அந்த மதவாத கட்சியோட திமுக ஒரு காலத்துல கூட்டணியில மட்டும் இல்ல, மந்திரி சபையில் இடம்பெற்றிருந்ததுல திருப்பி நீங்க கூட்டணி வைக்கிறீங்களே, அப்ப எவ்வளவு பெரிய முரண்பாடின் உச்சம். அப்ப நீங்க என்ன அதிமுக கூட புதுசா ஒரு பாசத்தை காட்டுறீங்கன்னு கேக்குறேன். இப்ப பாஜகவோட திமுக கூட்டணியே வைக்கல.
அதுக்குதான் தெளிவா ஒரு காரணம் சொன்னாருங்க திரு சாரநாத்.
என்னது, என்ன சொன்னாரு?
ஒரு திராவிட கட்சி மதச்சார்பற்ற ஒரு கட்சியா இருக்கு,
சரி, திராவிட கட்சி மதசார்பற்ற கட்சியோட வருது. திராவிட கட்சி எதுக்காக ஆரம்பிச்சாங்க? அதிமுக எதுக்காக ஆரம்பிச்சது? நீங்க சொல்லுங்க, உங்களோட அதிமுக எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது?
எதிர்ப்பை பதிவு செஞ்சாரு எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து இந்த பாருங்க, எழுபத்தி ரெண்டுல க கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல ஆட்சி பிடிச்சது.
எம்ஜிஆர் வந்து எதிர்ப்பை பதிவு செஞ்சாரு, கட்சியை விட்டு நீக்கினாரு. அதுக்கப்புறம்
திமுகவை ஒழிக்க வேண்டும். ஜெயலலிதா அம்மா சொன்னது திமுக ஒரு தீய சக்தி. இப்ப அதிமுக அந்த வேலையை தான் பண்றாங்க. திமுகவை ஒழிக்கணும்ன்ற ஒரே குறிக்கோளோட தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் வேணா கூட்டணிக்கு வாங்க, நாம் தமிழர் வாங்க, தவெக வாங்க, யார் வேணா வாங்க, உங்களோட கூட்டணி, உங்களுடைய உங்களுடைய கோட்பாடு என்ன? திமுக ஒழிக்கணும். திமுக ஒழிக்கிறது தான் அதிமுகவுடைய பிரதான கோட்பாடு. அந்த வேலையை தான் இன்னைக்கு அதிமுக தெரியாக செய்கிறது, பாஜகவுடன் சேர்ந்து செய்கிறது. எந்த கூட்டணி வெற்றி பெற்றுமோன்ற பயத்துலதான் தினமும் பிதற்றுறாங்க.
இல்ல
அதாவது அந்த கூட்டணி இருக்கிறவங்களுக்கு யாருமே பேசுறது இல்ல. இந்த கூட்டணியை பத்தி திமுகவுடைய வலைதள வலைதள இணைய புள்ளிகள் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சி இருக்க தலைவர்களை வைத்து பேசி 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 பொருந்தாத கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி ஒரு படம் தான் காட்டுறாங்க தவிர பலமாகி கொண்டே இருக்கிறது. மேட்டுப்பாளையத்து அந்த ரோட் ஷோவே மிகப்பெரிய ஒரு சாட்சி.
சரி, அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பலமான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கலாம் சொன்னீங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல்ல இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாம போச்சா, அல்லது பாஜக தலைவர்களுக்கு தெரியாம போச்சா?
ஏங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு வெளியே போச்சு.
அப்ப தனித்தனியா தானே களம் கண்டாங்க.
அதனால பாஜக தேர்தல் நிக்காம போச்சா? பாஜக தனிச்சு நின்னாங்களா இல்லையா?
நீங்க சொன்னது என்னது, ஒழித்தே ஆக வேண்டும் அப்படின்னும் போது
தேசிய ஜனநாயக ஏங்க, ஒரு ஒரு கோட்பாடு ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு டைமுங்க. இப்ப தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக ஒரு கோட்பாடு, குறைந்தபட்ச செயல் திட்டத்துல நாங்க பாரதிய ஜனதாவோட இணைஞ்சு செயல்படுவோம், கலைஞர் அன்னைக்கு இணைஞ்சாரு. இன்னைக்கு திமுகவுக்கு பாஜக வந்து சனாதன கட்சின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு கோட்பாடு, ஒரு நிலைப்பாடுல மாறும்.
சரி சரி நிறை
இதே இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து அதிமுகவோட கூட்டணியை வச்சது இல்லையா? இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக மட்டும் தான் இருக்காங்களா?
அது
அதே மாதிரிதாங்க இதுவும்.
சரி, நிறைவு கருத்தாக திரு கே கே ஆர், இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க எடப்பாடி பழனிசாமி, அதுலயும் உள்ளாட்சி அமைப்புகள் செயலற்று போச்சு, வாங்குற வரி பணத்துக்கு உண்டான சேவையை கூட இந்த அரசாங்கம் செய்யல அப்படின்னு மீண்டும் மீண்டும் கடுமையான தாக்குதல்.
இல்ல அப்போ அதாவது அவர் சொல்லி
மதுரை மாநகராட்சியில் நடந்த மிகப்பெரிய ஊழல் பத்தியும் அதுல பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் குறிப்பிட்டும் பேசுறாங்க. எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எப்படி எதிர்பார்க்கலாம் வரும் காலம் இருக்கும்?
இல்ல அதாவது இப்போ ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். போன எலெக்ஷன்ல அதிமுக பிஜேபி கூட்டணி ஏற்படாம போன ஒரே காரணம் அண்ணாமலை.
இந்த வருஷம் அவர் அண்ணாமலை இல்லை, கூட்டணி வந்துட்டு.
சுருக்கமா
இதான் இதான் மெயின் காரணம். நான் இப்போ மற்றபடி இப்போ கூட்டணியை பொறுத்தவரையில உள்ளாட்சிகள் அமைப்புகள் வந்து இப்போ பதவிக்காலம் நீடிச்சிருக்காங்க, தனி அதிகாரிகளோட பதவிக்காலம் நீடிச்சிருக்காங்க. அப்போ வந்து மக்கள் பிரதிநிதி இல்லாத சமயத்துல பிரச்சனை தான் வர்றது. ஏன்னா மக்கள் இருக்கிற இடத்துல பிரச்சனை வருது மாதிரி நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது அந்த ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் அவங்க பேசியிருக்காங்க, நம்ம நம்ம ஆட்சி கெட்ட பேர்னா இந்த மாதிரி நகராட்சி உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள பிரதிநிதிகளால் தான் கெட்ட பேர் இருக்கு, அவங்க ஜாகிரதை அவர் ஸ்டாலின் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, அவங்க செயற்குழு எதுலையோ பேசியிருக்காரு. அதனாலதான் அதை வந்து தேர்தலை நடத்தாமல் தள்ளி போட்டுட்டு இருக்காங்க. அது இப்படியே பண்ணாங்கன்னா தொடர்ந்து மேலும் மேலும் கெட்ட பேர் தான் வரும். ஏன்னா மதுரையே அதுக்கு பெரிய சாட்சி. ஏன்னா அவரு ஒவ்வொரு ஒன்றிணைவும் ஓரணிகள் தான் போயிட்டு இருக்காரு. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை கிளம்பிட்டு இருக்கு. அவர் ஒவ்வொரு பிரச்சனை புஷ் பயிர் அணைக்கும் அணைக்க கூட அங்க ஒவ்வொன்றா கிளம்பி இந்த மாதிரி மதுரை பிரச்சனை வருது, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதை வந்து அவங்க திமுக அதெல்லாம் அதை அதை தப்புறது தான் நீங்க பிஜேபி எதிர்ப்பு உண்மையாக எடுக்கிறான்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் அதை பிஜேபி எதிர்ப்பு அந்த மாதிரி ஒரு இதை எடுக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அடுத்தடுத்த நாட்கள் இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு. இப்ப பாக்குற களம் இப்படியே இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு. என்னென்ன விஷயங்கள்லாம் மாறப்போகிறது, யாருக்கு அது கைகூட போகிறது அப்படின்றதெல்லாம் ஒரே நாள் விவாதத்துல நம்ம தீர்மானிக்க முடியாம இருக்கு. பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.